ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, அதாவது நான் ஒரு ஊருக்கு போகணும்னு நினச்சேன். அதாவது இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள் தான். அதாவது முருகனுக்கு உகந்த நாள். எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம இன்னைக்கு வைகாசி விசாகம் வேறு. சரி, நம்ம அங்கே அந்த ஊருக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சி, சரி ஃபஸ்ட்டு காலையில் போகலான்னு பார்த்தேன். காலையில் நல்ல மழை, போகவே முடியல. சரி அப்போ மத்தியானத்துக்கு மேலேயாச்சும் நம்ம ஊரில் மழை வெறிச்சிரும், மத்தியானத்துக்கு மேலே நம்ம கண்டிப்பாக கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா, அன்ன பாருங்கள், நான் சேரீலாம் கட்டி கிளம்பிலாம் இருக்கேன். இப்போவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இது என்னடா எனக்குன்னு வந்த சோதனையா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி நம்ம போக வேண்டாம், நம்மளுக்கு இப்போ போகணுன்னு நேரம் இல்லைன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பாவை வேற வச்சுருக்கேன் கையில். ஸோ மழையில் எப்படி இவளையும் தூக்கிட்டு போக வைக்க செய்தது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால சரி இனிமேல் இன்னொரு நாள் போய்க்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு, முருகன் கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு யோசிச்சு இருந்தது, கடைசி போகவே முடியல. இதிலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, எப்படி சொல்ல, நம்ம வந்து எதையுமே திட்டமிட வைக்க செய்யக்கூடாது. திட்டமிட்டாலே சில நேரம் நடக்குது, சில நேரம் நடக்க வைக்க மாட்டேங்குது. அந்த ஒரு விஷயம் நான் அதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். வேறு என்னத்த சொல்ல, இங்கே இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது எங்கள் ஊரில். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா என்னென்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எங்கேயும் போகணுன்னு நினச்சிட்டு கடைசி போக முடியாத மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.